Hi hello friends, welcome back to SAA Family.
Welcome back to SAA Family.
இன்னைக்கு பசங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்களா, என் ஹஸ்ஸுக்கும் லீவா. அவங்க இன்னைக்கு கிரன்ச்சி மஞ்சியா ஸ்பெஷலா ஒரு சிக்கன் ரெசிபி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி வருதுன்னு நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றோம். இது வந்து அவரு இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. லாக்டவுன் இருந்துச்சுல, அந்த டைம் ஒவ்வொரு நாளும் வெரைட்டி வெரைட்டியா எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த வாட்டி லீவ் விட்டுருக்கனால, விநாயகர் சதுர்த்தி லீவ் விட்டுருக்கனால ஸ்பெஷலா சரி பசங்களும் இருக்காங்களே, காலையிலேயே மழை வர மாதிரி ஒரு அறிகுறி எல்லாம் இருந்துச்சு. சரி மழைக்கு சுட சுட சாப்பிடலான்னு அந்த இன்ஸ்டண்டா நாங்க சிக்கன் வாங்கிட்டு வந்து ஹோம்மேடு மசாலா எல்லாம் பண்ணி கார்ன்ஃபிளாக்ஸ் எல்லாம் வாங்கி நாங்க பண்ணியிருக்கிறோம். நாங்க எல்லாம் என் ஹஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். இப்பவே ரெண்டு மூணு பேர் பறக்குறாங்க, ஐயோ எப்படா சாப்பிடலாம் எப்படா சாப்பிடலான்னு. இதுக்கு கூட நாங்க டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாமா? பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு, கிரிப்ஸியா. நாங்க ஆல்ரெடி ஃப்ரை பண்ணும் போதே நான் ஒன்னு ரெண்டு பீஸ் அப்படியே சாப்பிட்டுட்டேன். நல்லா பட்டர் மாதிரி அப்படி வாயில் வச்சு அந்த கிரன்ச்சி பட் உள்ள சாஃப்டாவும் வெளியே கிரன்ச்சியாவும் சூப்பரா இருந்துச்சு. ஓகே, டேஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா?
Yes.
சரி, இப்படியே சாப்பிட்டீங்களா இல்ல டாஸ்க் ஏதாவது வைக்கணுமா?
இப்படியே சாப்பிடுறோம்.
டாஸ்க்னாலே மரண பீதி ஆகுது இல்ல உங்களுக்கு? சரி, டாஸ்க் எல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல. ஏன்னா இப்ப இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அதனால அவங்களுக்கு நிறைய ஹோம்ஒர்க் வேற நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால டாஸ்க் எல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல. சரி ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாமா? சரி சரி சாப்பிடுங்க.
Yeah.
ஓகே, இங்க பாத்தீங்களா எவ்வளோ வெளிய கிரன்ச்சியா இருக்குது, உள்ள பாருங்க அவ்வளோ சாஃப்டா இருக்கும். பாத்தீங்களா? கேமரால ஃபோக்கஸ் ஆகுது. எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, நிறைய சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்கா? ம் கேஎஃப்சி என்ன கேஎஃப்சி வீட்டில் பண்ணி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒரு நைன் பீஸ் என்னமோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும் நமக்கு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கு, ஒரு பிளேட் நிறைய சிக்கன் இருக்கு. மனசார நம்ம சாப்பிடலாம். பண்ணுற மெத்தடையும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஏன்னா ஒரு ஒரு டென் மினிட்ஸ்லேயே பண்ணி முடிச்சுட்டாங்க. நாங்கள் பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன், சைடில் இவர் டக்கு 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 டக்குன்னு பண்ணிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் டேஸ்டாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம்னால நாங்கள் வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நாங்கள் எப்படி பண்றோங்கிற ரெசிபியை உங்களுக்கு ஒரு ஒன் டைம் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம்.
எப்படி பண்ணு?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எதுக்கு இவ்வளோ ஹரிபரியா வீடியோவை முடிக்கிறேன்னா எனக்கும் சாப்பிட்றதுக்கு டெம்ப்டா இருக்கு. நான் இங்க வீடியோல பேசிட்டே இருக்கேன், அங்க என்னன்னா எல்லாரும் ஒவ்வொரு பீஸா எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்புறம் வீடியோ பேசி முடிக்கிற டைம்ல எனக்கு கிடைக்காம போகும். அதனால அதுவும் சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால நாங்க வீடியோவை கட் பண்றோம், இதை ஈட் பண்றோம். ஓகேங்களா? எப்படி ரைமிங்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதோட ரெசிபியை வந்து இன்னொரு டைம் நாங்க பண்ணும்போது இதோட ரெசிபியை உங்களுக்கு போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்கள் சா ஃபேமிலி.
Family.
Okay friends, நீங்க எல்லாரும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. பாய் பாய்.
Bye.